சாரு என்னம்மா எப்பவுமே கலகலன்னு பேசிக்கிட்டு இருக்க பொண்ணு இன்னைக்குதான் என் சாரு குட்டியை அமைதியா பாக்குறேனே. என் தங்கம் என்னம்மா ஏன் இப்படி இருக்கீங்க? என்னாச்சு? ம் ஏதாச்சும் வேலை ப்ரெஷரா? அதனாலதான் அப்பமே சொன்னேன், அப்பாக்கு இருக்க ப்ராப்பர்ட்டிஸ்க்கு அப்பாவோட கம்பெனி ரன் பண்ணாலே உனக்கு எவ்வளவோ சின்ன நாலேஜ் கிடைக்கும்னு சொல்லி. ஆனா நீ தான் கேட்கவே மாட்டேன்னு சொல்லிட்ட. இங்க வந்து பிடிவாதத்துக்குன்னு உட்காந்துக்கிட்டு இருக்க. அப்புறம் உனக்கு இன்னொரு ஹாப்பியான நியூஸும் இருக்கு. சாரு என்னன்னு கேட்கவே மாட்டியா?
சாரு எப்பவுமே ஏதாச்சும் சர்ப்ரைஸ் இல்ல ஹாப்பியான நியூஸ் ஏதாச்சும் வாங்கி வச்சுக்கிட்டு இருக்கேன்னா உன்னால சர்ப்ரைஸ் தாங்கவே முடியாது. இப்பவுமே சொல்லுங்கன்னு கேட்பேன். இவ்வளவு பெரிய சந்தோஷமான விஷயம்னு சொல்றோம், அமைதியா உட்காந்துக்கிட்டே இருக்க, என்னன்னு கூட கேட்க மாட்டியா சாரு?
சாரு கேக்குதுமா, சொல்லுங்க. என்ன என்ன விஷயம்? ஏன் சாரு ஏதாச்சும் பிரச்சனையா? சொன்னா தானே தெரியும். இப்படியே உம்முன்னு உட்காந்துட்டு இருந்தா எப்படி தெரியும் அவங்க ரெண்டு பேருக்கும்? அப்பாவும் அம்மாவும் உன்னை பாக்குறதுக்காண்டி தான் நான் வந்திருக்கோம். சொல்லு.
சொல்லாம வந்ததுனால கோவமா இருக்கியாமா சாரு?
அடி லூசி, எதுக்கு கோவம்? எனக்கு நீங்க வர்றது நேத்தே தெரியும். அப்புறம் என்னடி ஒரு ஹாப்பியான நியூஸ்ன்னு சொன்னல, என்னன்னு சொல்லட்டுமா? ம் ம் சொல்லுங்க. சாருமா, அப்பா உன்னுடைய கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிட்டாரு. ஏய் என்ன நீ அமைதியா இருக்க? ஒருத்தி ஷேர் கூட நினைக்க பாக்குற, உனக்கு பிடிச்ச பையன் கூட தான். யாரையோ ஒருத்தனை விரும்புறேன்னு சொன்னியே, அவன் தான். அவனை நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வா, பேசுவோம். சின்ன ஏய் ஆ கேக்குதுமா, சரி ஓகே.
சாரு அப்பா மேல கோவமா இருக்கியா சாரு? அப்பா உன் கல்யாணத்துக்கு ஒத்துக்காம அந்த பையனை வேண்டான்னு சொன்னதுனால.
சரிங்க நீங்க வேற. கொஞ்சம் குடிக்கிறதுக்கு தண்ணி மட்டும் எடுத்துட்டு வரீங்களா? வேலை சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க, உங்க தங்கச்சிக்கு என்னை பார்த்தாலே பிடிக்காது, அதனாலதான்.
ஆ நான் போயிட்டு எடுத்துட்டு வரேம்மா.
இப்ப என்கிட்ட என்னம்மா கேட்க போறீங்க? சொல்லுங்கம்மா, உங்ககிட்ட தான் கேட்கிறேன். உங்களுக்கு தண்ணி எல்லாம் தேவைப்படலன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அப்பா வெளியே அனுப்புனதுக்கு காரணம் என்ன? என்கிட்ட பர்சனலா பேசணும் தானே. எனக்கு உங்ககிட்ட எதுவுமே பேசுறதுக்கெல்லாம் இல்ல, விட்டுருங்கம்மா ப்ளீஸ். என்ன கொஞ்ச நேரம் யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. ஏன் சாருமா இவ்ளோ கோவப்படுற? நாங்க என்ன பண்ணோம்? சரி ஓகே, அப்பா கூட உன் மேரேஜ்க்கு அகேன்ஸ்டா தான் இருந்தாரு. பட் ஆனா நான் உனக்கு எப்பவுமே அகேன்ஸ்டா இருந்தது இல்லையம்மா. இப்ப ஏன் என்கிட்ட கோவப்படுற நீ? ம் எப்பவுமே நான் தான் உன்கிட்ட கோவப்படுவேன். நான் கோவப்பட்டாலும் நீயா வந்து பேசுவ. லாஸ்டா ஒரு டுவெண்ட்டி டேஸா பாக்குறேன், போனும் அந்த அளவுக்கு எடுக்க மாட்டேங்கிற. எடுத்தாலும் நான் சாப்பிட்டேன், எனக்கு டயர்டா இருக்கு, நான் தூங்க போறேன் அப்படின்னு போனை வச்சிடுறேன். சின்ன ஏதுன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு நாங்க நேர்ல வந்தோம். சரி நேர்ல வரும்போது எப்படியாச்சும் அப்பாவை கன்வின்ஸ் பண்ணி உன் மேரேஜ் ஓகே சொல்ல வச்சிடணும்னு நான் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும். எல்லாத்தையும் பண்ணி இங்க கூட்டிட்டு வந்ததுக்கு அப்புறம் நீ என்னன்னா இப்படி இருக்க? அவர் ஓகே சொல்லிட்டாருன்னு சொல்றேன், நீ என்னன்னா ஓ அப்படியா அப்படிங்கிற. சின்ன பிரச்சனைன்னு சொன்னாதானமா தெரியும்.
நீ எதுவும் கவலைப்படாதம்மா, நீ நினைச்ச மாதிரி கண்டிப்பா ரகு பைத்தியம் ஆயிருவான். சின்ன நீ அதுக்கு தானே ஆசைப்பட்டு இவ்ளோ பண்ணிக்கிட்டு இருக்க. ஒரு ரெண்டு மூணு மாசம் வெயிட் பண்ணு, ஒரு நல்ல மென்டல் ஹாஸ்பிட்டலா பார்த்து ரகுவை அட்மிட் பண்ற மாதிரி வரும். ம் கவலைப்படாதம்மா, உன் பையனை பைத்தியக்காரன் ஆக்கணும்னு நீ நல்லா கங்கணம் கட்டிட்டு முடிவெடுத்திருக்க. சோ கண்டிப்பா உன் பையன் பைத்தியக்காரன் ஆயிருவான். சரியாம்மா? சூப்பர்மா, கங்க்ராச்சுலேஷன். சீக்கிரமாவே உன் பையன் பைத்தியக்கார பையனா பேர் வாங்க போறான். டாக்டர் ரகுன்னு போய் இப்போ பைத்தியக்கார ரகுன்னு பேர் வரப்போகுது. அதுக்கு காரணமும் நீதாம்மா. இவ என்ன அப்பம்மா வச்சு யோசிச்சுக்கிட்டே உட்காந்துக்கிட்டு இருக்கா? அவன் அண்ணங்காரன் வந்தா இவள கையில பிடிக்க முடியாது. தைய தக்க தைய தக்க வானத்துக்கும் பூமிக்கும் குதி குதின்னு குதிப்பான். இன்னைக்கு என்னாச்சுன்னு தெரியலையே.
ஐயோ என்னத்தை இழுத்து விட போறான்னு ஒன்னும் புரிய மாட்டேங்குதே. தாட்சாயினி, தாட்சாயினி, ஏ தாட்சாயினி, இப்ப என்ன கப்பல் எதனா கவுந்துட்டா என்ன? ஆஹ் கன்னத்துல கையை வச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கேன். வீட்டுக்கு தீபாவளியோட விருந்தாளி வந்திருக்கு, அவங்களுக்கு ஏதாச்சும் செஞ்சு தரணுமா, என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு எதையும் கேட்டா மாதிரி இல்ல. கன்னத்துல கையை வச்சுக்கிட்டு என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்கா? நான் வந்து அரை மணி நேரம் ஆகுது, அரை மணி நேரமும் இப்படி கன்னத்துல கையை வச்சுக்கிட்டு தான் உட்காந்துக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கேன். என்ன என்னாச்சு சொன்னாதானே தெரியும். எதனா பிரச்சனையா? வயிறு எதனா வலிக்குதா? தலை வலிக்குதா? ஆஸ்பத்திரிக்கு வேணா போவோமா? அதெல்லாம் எதுவும் இல்ல அத்தை. என்னடா எப்பவுமே சீரு சீருன்னு சீறிக்கிட்டு வருவா, எதுவும் இல்ல அத்தைன்னு பொறுமையா வருது குரலு. இது எதுவும் எனக்கு சரியா இல்லையே. புயலுக்கு முன்ன அமைதியா இருக்கணும்னு சொல்லுவாங்க, எதையாச்சும் பூகம்பத்தை கலப்ப போறியா என்ன? அப்படியெல்லாம் எதுவும் இல்ல அத்தை. சரி அப்படி என்னத்தை யோசிச்சுக்கிட்டு கிடக்கான், அது ஏச்சுன்னு சொல்லு. சில்லாத்த அது வந்து நேத்து நைட்டு ரேஸ்மா பேசினால, நேத்து நைட்டு அவ என்னென்னமோ பேசினா, நீ எதை சொல்றா? ஷகு கண்டிப்பா பைத்தியம் ஆயிருவான், நீ இதே மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தான்னா கண்டிப்பா அவனை மென்டல் ஹாஸ்பிட்டல்ல தான் சேர்க்கிற மாதிரி இருக்கும் அப்படி இப்படின்னு பேசினால, அதை நினைச்சாதான் சார் எனக்கு ஒரு மாதிரி என்ன சொல்றதுனே தெரியல. சேத்த நான் என்ன அவ்வளவு தப்பா பண்றேன்? என்னது அவ்வளவு தப்பு பண்றியா? உன் அம்மா கவி தப்பு பண்றத தெரியாம பண்ணாலா தெரிஞ்சு பண்ணாலான்லாம் எனக்கு தெரியல. ஆனா அவ எல்லா தப்பும் ஒரு காரணத்தோட தான் பண்ணா. எல்லாரும் அழிஞ்சு போனோம், நல்லா இருக்க கூடாது, இந்த குடும்பமே நல்லா இருக்க கூடாது அப்படின்ற காரணத்தோட பண்ணிக்கிட்டு கிடந்தான். ஆனா நீ என்ன காரணத்துக்குன்னு பண்றோனே தெரியாம தப்புக்கு மேல தப்பு பண்ணிக்கிட்டே தான் இருக்க. இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன், அந்த பிள்ளைய போட்டு யாசுறதுக்கு என்ன காரணம் சொல்லு? என்னைக்கோ ஒரு நாள் அந்த பிள்ளை வீட்டுக்கு வந்துச்சு, அந்த பிள்ளைய நீ அசிங்கமா தப்பான ஒரு வார்த்தையை போட்டு பேசின, அந்த பிள்ளை அதை தாங்கிக்க முடியாம இந்த மாதிரிலாம் பேசாதீங்க என்கிட்ட, இந்த மாதிரி பேசுனீங்கன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டான். அதையே புளியங்கொம்பு புடிச்சு தொங்குற மாதிரி நல்லா இறுக்கமா புடிச்சு தொங்கிக்கிட்டு இன்ன வரைக்கும் கரிச்சு கொட்டிக்கிட்டு இருக்கிய. ஒரு மாமியார் மருமவுக்குள்ள அன்னோன்யம் இருக்கும் இருக்காம போகும், எல்லாமே அது அது தகுந்தாப்புலதான் இருக்கும். நான் இல்லைன்னு சொல்லல, எல்லாரும் அப்படியே ஒட்டிக்கிட்டு எல்லாம் இருக்க மாட்டாங்க. ஆனாலும் அந்தந்த நேரத்துல கொஞ்சமாச்சும் ஈவு இறக்கம்னு இருக்கும்ல மருமவள, உனக்கு ஏன் இருக்கவே மாட்டேங்குது? அந்த பிள்ளைய அப்படி வார்த்தையால கொத்து கொத்துன்னு கொத்துறிய ஏன் சொல்லு? அப்ப அவ பேசுறது மட்டும் சரியாத்த? உங்க யாருக்குமே ஏன் அவ பேசுறது மட்டும் சரின்னு புரிய மாட்டேங்குது? மருமவள நான் தெரியாம கேக்குறேன், என் வயசு என்ன ஆகுது? உங்க வயசு எழுபதுக்கு மேல ஆகுது. எழுபத்தி அஞ்சா எழுபத்தி ஒன்பதான்னு தெரியல, சில எண்பதா? ஆமாடி, இன்னும் எண்பது சொல்லு, இன்னும் தொண்ணூறு நூறுன்னு சொல்லிடுறேன். சேத்த எனக்கு ஐம்பத்தி ரெண்டாவது, அப்ப உங்களுக்கு இருக்காதா? ஆஹ் எனக்கு எழுபத்தி எட்டு வயசுதான் ஆகுது. ஆமா எண்பதுலாம் இல்ல. ஆமாத்த எழுபத்தி எட்டுக்கும் எண்பதுக்கும் ரொம்ப தூரம் இருக்குல்ல, அதனால நான் எண்பதுன்னு சொன்னோடனே உங்களுக்கு கோவம் வந்துட்டு. சரி அதை விடு. ஆஹ் உனக்கு என்ன சொன்ன வயசு? ஐம்பத்தி ரெண்டு. அவளுக்கு இருபத்தி ரெண்டா இருபத்தி நாலு என்னமோ தான் ஆகுது. சரியா? ம் உன் வயசுல பாதி கூட அந்த பிள்ளை இன்னும் வரல. அந்த பிள்ளைக்கு வயசுதான் மருமவள உன்னுடைய அனுபவம். சின்ன பிள்ளைங்க பேசிச்சுன்னா நம்ம தான் பெரியவங்க தான் மன்னிச்சு இருந்துட்டு போனோமே தவிர ஏட்டிக்கு போட்டியா நம்மளும் நின்னா அது என்ன வகையில நியாயமா இருக்கும்? இங்க பாரு மருமவள, உன்னை ஏன் தெரியுமா எனக்கு பிடிக்காம போயிட்டு? ஆஹ் உனக்கு ஒரு ஒரு நேரமும் கிளிப்பிள்ளை சொல்ற மாதிரி படிச்சு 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 சண்டை வரும்போதெல்லாம் சொல்லிக்கிட்டு தான் இருக்கும். ஆனா நீ மறுபடியும் அந்த காரியத்தை தான் பண்ணுவ. இப்ப கூட நாங்க பேசிட்டு போவோம், ஒரு பத்து நாளைக்கு நீ நல்ல மாதிரி நாடகம் போடுவ. பதினோராவது நாளே ஏதாச்சும் உன்னையே மீறி அந்த பிள்ளை ஏதாச்சும் இங்க வந்து ஒரு வார்த்தையை விட்டுட்டுன்னு வச்சுக்கோ, மறுபடியும் புளியங்கொம்பு பிடிக்காத மாதிரி அந்த வார்த்தையே புடிச்சிட்டு தொங்குவா. அதுதான் ஏன்னு கேக்குறேன், அதுதான் என்னத்துக்குன்னு கேக்குறேன்.
அம்மா இந்த சட்டை வேண்டாம்மா.
ஏன் வேண்டாம்?
அம்மா இந்த சட்டை மேல இப்படி பறக்கிற ஊ வந்துச்சுமா. அந்த ஊ என் சட்டையில வந்து வந்து உக்காந்துட்டு உக்காந்துட்டு போகுது. வேண்டாம்மா ப்ளீஸ்மா வேண்டாம்.
அது ஊலாம் ஒண்ணும் இல்ல, சரியா? ம் சும்மா சும்மா எதையாச்சும் பேசிக்கிட்டு. அது ஈச்சு தான், அது எந்த பிரச்சனையும் இல்லை. அது எங்கனாலும் இருக்கதான் செய்யும், ஓகேவா? அதனால நீ சும்மா ரொம்ப இது பண்ணிக்கிட்டு இருக்காத. இப்பதான் சட்டையை மாத்திருக்கு, கிரீன் கலர் போட்டிருக்கு, அது வேண்டான்னு சொன்னா சரின்ட்டு மாத்தி விட்டுருக்கேன். அதுக்கப்புறமா பிங்க் கலர் போட்டேன், சரின்ட்டு அதையும் மாத்தி விட்டேன். இப்போ ப்ளூ கலர்ல இருந்து இன்னொரு வாட்டி மாத்தணும்னு நான் அடிச்சிருவேன் பாத்துக்கோ. சின்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோம் மனசுல நீ. ரோஷன், இல்லாத நடிப்புலாம் நடிச்சுக்கிட்டு இருக்காத, அடிச்சிருவேன்.
பாட்டி.
அதானே சின்னடா இன்னும் பாட்டியை கூப்பிடலன்னு நினைச்சேன். அந்த பாட்டி கொடுக்குற செல்லத்துலதான் நீ இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்க என்கிட்ட. உன்ன சிரு, அடுத்த நெக்ஸ்ட் மந்தே உன்னை பிளேயிங் ஸ்கூல் அனுப்புறேன். உனக்கு த்ரீ இயர்ஸ் ஆயிடுச்சுல்ல, ஸ்கூல் தான் அனுப்பக்கூடாது, பிளே ஸ்கூல்ல அனுப்பலாம், பிரச்சனை இல்லை. நீ பாரு, நான் இன்னைக்கு போயிட்டு உனக்கு அட்மிஷன் போட்டுட்டு வரலன்னா மட்டும் பாரு, நீ பண்ற சேட்டைக்கலாம்.
நானும் பாட்டியும் போவோம்.
நீ பாட்டி கூட எல்லாம் ஒண்ணும் போக தேவையில்ல, நானே கூட்டிட்டு போய் காலையில விடுவேன். அதுக்கப்புறம் அம்மா வர நைட்டு பதினோரு மணி ஆகும். அப்பந்தான் உன்னை ரிட்டர்ன் வீட்டுக்கு கூட்டிட்டு வருவேன். அது வரைக்கும் நீ அங்கேயே இரு. அப்பந்தான் நீ எல்லாம் சொல்லு பேச்சு கேட்ப. வர வர சொல்ற பேச்சை கேட்க மாட்டேங்கிறல்ல நீ. ம் உன்னை இரு, ஸ்கூலுக்கு மறுபடியும் உன்னை விரட்டி விடுறேன். சரி கூட்டிட்டு போய் அங்க விட்டுருந்தேன்ல, அதே மாதிரி கூட்டிட்டு போய் விடுறேன்.
பாட்டி.
எதுக்கு கத்துற?
ஐயோ பாட்டி, பாட்டி.
ரோஷன் நில்லு, ரோஷன் சொல்லு பேச்சே கேட்க மாட்டான். இங்க பாருதா சைனி, மறுபடியும் மறுபடியும் உனக்கு கிளிப்பிள்ள சொல்ற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்க மாட்டோம். உன்னோட விருப்பம், நீ எப்படி இருக்கணும்னு நினைக்கிறே இருந்துக்கோ. மாறணும்னு நினைச்சா மாறு, மாற வேண்டாம் நான் இப்படிதான் இருக்க போறேன்னு நினைச்சா அப்படியே இரு. எந்த பிரச்சனையும் இல்லை எங்களுக்கு, சரியா? ஆஹ் இதனால எங்களுக்கு எதுவும் பிரச்சனை ஆக போறது இல்ல. ரேஸ்மா சொன்ன மாதிரி உன் மொவனுக்கு எதுவும் ஆகாம இருந்தா சரிதான். எனக்கும் வருத்தமா தான் இருக்கு. என் பேரன், எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு பேரன் தான், அவனுக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு தான் நினைப்பேன். ஆனா நீ அப்படி நினைக்க மாட்டேங்கிறியே. பெத்தவளே அப்படி நினைக்காத போது வளர்த்தவ எனக்கு என்ன? ஹ அத்தை அப்படி சொல்லாதீங்க அத்தை, மனசு ஒரு மாதிரி படபட நடிச்சுக்கிட்டு வருது. இங்க பாருடா சைனி, சும்மா படபடன்னு வருது கிளி கிளின்னு வருதுன்னா என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காத. ஆமா, என்ன போன் அடிக்கே? அங்க நீ உட்காந்துக்கிட்டு இருந்தியே, அங்க பின்னாடி தான் போன் வச்சிருந்தேன் பாரு, பின்னாடி திரும்பி. ஆ இங்கதான் இருக்கு அத்தை, இதை எடுத்து தரேன், ஒரு நிமிஷம். ஆ ஐயா ரகு, ஆ சொல்லியா?
பாட்டி கிளம்பிட்டீங்களா?
எங்கயா ஒரு தீ பிள்ளைக்கு சட்டையை போடுறேன்னு கூட்டிட்டு போனா இன்னும் கூட்டிட்டு வந்த பாடி இல்ல. அவதான் கிளம்புறோம் கிளம்புறேன்னு கிளம்பிக்கிட்டு கிடக்கா. கிளம்புனா கிளம்பிட வேண்டியதுதான். நீ எங்கேயா இருக்கா? அனுவெல்லாம் கூட்டிட்டு வரையா இல்லையா?
நானும் வீட்டுலதான் பாட்டி இருக்கேன். நாங்க கிளம்பிட்டு தான் இருக்கோம். நான் அப்படியே வந்துருவேன். ஆஹ் நீங்க எப்படி வரீங்கன்னு கேட்கலாம் தான் ஃபோன் பண்ணேன். அப்பா கார் எடுத்துட்டு போயிட்டேன்னு சொன்னாரு. இல்லைன்னா நாங்க வரட்டுமா எப்படி? ஆ சொல்லுங்க பாட்டி. ஹலோ.
பாட்டி ஆ சொல்லு. இங்க வர சொல்லிருங்க பாட்டி, எல்லாரும் ஒரே கார்ல போயிடலான்னு சொல்லுங்க.
ஆ சரி ரேஷ்மா, நான் வந்துடுறேன். ஆ, அப்புறம் அனுவை கூட்டிட்டு வரேன்.
ஆ சரி ரகு, கூட்டிட்டு வா.
ஆ சரி பாட்டி, நான் வச்சிடுறேன்.
ஆ சரியா. எடி இன்னுமா கிளம்பிக்கிட்டு கிடக்கா நீ? அந்த பயபுல எங்க குட்டி வண்டி? ஒரு சேலைய மாத்திருக்கா உனக்கு இவ்வளவு நேரம்? பாட்டி வேண்டாம், அமைதியா இருந்துரு சொல்லிட்டேன். ஆமா, நீ பண்ணி வச்சிருக்க வேலை இருக்கு பாரு, அவனை அப்படிதான் நீ கெடுத்து வச்சிருக்கியே. சொல்ற பேச்சே கேட்க மாட்டேங்கிறான். அவன் இஷ்டத்துக்கு தான் எல்லாத்தையும் பண்றான். இதோட மூணாவது சட்டை மாத்திருக்கு அவனுக்கு. முதல்ல என்னன்னா கிரீன் கலர் போட்டான். அதுக்கப்புறமா எனக்கு மேட்சிங்கா ரெட் கலர் பிங்க் கலர் தான் போடுவேன்னு சுத்திக்கிட்டு கிடந்தான். சரின்ட்டு அதையும் மாத்தினேன். இப்ப ப்ளூ கலர் வேணும்னு சொல்லிட்டு அதை போட்டான். இப்ப என்னன்னா அது மேல ஈச்சி உக்காந்துட்டுன்னு சொல்லி மாத்தணும்னு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கான். ஈச்சி உட்காந்தா இப்ப என்ன பிரச்சனைன்னா அது ஊவான், அது உட்காரக்கூடாதான். சின்ன பாட்டி சொல்லி வளர்த்து வச்சிருக்க அவளை ஏன் பாட்டி இப்படி பண்ணி வச்சிருக்க நீ? சரி, நான் எங்க அவனுக்கு சொல்லி கொடுத்தேன், அவன் எனக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டு கிடக்கான். ஆமா, வெளியே போறானே சும்மாவா வரான் நினைக்கா? ஒரு நாள் கூத்துக்கே நீ இந்த பாடுபட்டுக்கிட்டு கிடக்கா. நான் தினம் தினம் உன் பையனை வச்சு வளர்த்துக்கிறேன். ஆமா, நியாயப்படி பார்த்தா எனக்கு மாசத்துக்கு நீ சம்பளம் கொடுத்துடணும். அஹ் நான் என்னமோ பேத்தின்ற உரிமையில தான் பாத்துக்கிட்டு கிடக்கேன். இல்லைன்னா உன் மொவனெல்லாம் கையில தூக்க முடியுமா? ம் ஆ அப்படி என்ன சம்பளம் தரணும் உனக்கு? இங்க பாரு, லிஸ்ட் போட்டேன்னு வச்சுக்கோ, நீ வாங்குற சம்பளத்தை விட மூணு லட்சம் நாலு லட்சம் போகும். ஆமா, நான் கூட சரி பரவாயில்ல போனா போதுன்னு சும்மா பாத்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஓ, மூணு வயசு பையனை பாத்துக்கிறதுக்கு உனக்கு மூணு லட்சம் அப்படிதானே? ஆமா, சும்மா ஓசிலேயே பாப்பாங்க உன் மவனே. இங்க பாரு ரேஸ்மா, உன்னையும் தம்பிக்காரனையும் வளர்த்தனா என் பேரன் பேத்தின்றதுல வளர்த்தேன். உன் அம்மா கை குத்துக்கள் மட்டும் உட்காந்துக்கிட்டு இருக்கா, அவளை வளர்க்க சொல்ல. ஆஹ் சரி, நான் போயிட்டு அவனை கூட்டிட்டு வரேன். இங்க வரலையா அவன்? இங்கதான் ஓடி வந்தான் பாட்டின்னு. இங்கதான் வந்தான், நீ பின்னாடியே வந்துருவேன்னு மறுபடியும் ஓடி போயிட்டான். ஐயோ முடியல பாட்டி, நான் வேலைக்கே போனா கூட அங்க கூட பத்தாயிரம் கேஸ் பாத்துருவோம் போல. சிவன் கூட ஒரு ஆளை சமாளிக்க முடியல பாட்டி என்னால. ஆஹ் தெரியுதா, இப்ப தெரியுதா அவன் பையன் எப்படி வரத்து வரான்னு சொல்லிட்டு? ஏதோ அஞ்சு நாளா உடம்பு சரியில்லாம கடந்தான், அதனால அமைதியா போக்குல கடந்திருக்கான். இப்பதான் கொஞ்சம் பரவாயில்லையா இருக்கான், மறுபடியும் வேலையை காட்ட ஆரம்பிச்சுட்டான். ரேஸ்மா, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். பாட்டி எனக்கு வேலை இருக்கு, நான் கிளம்புறேன். ரேஸ்மா, நான் பண்ணதெல்லாம் தப்புதான் ரேஸ்மா, சில்லன்னு சொல்லல. ஆஹ் அது வந்து இனிமே நான் ஒழுங்கா இருந்துக்கிறேன் ரேஸ்மா. பாட்டி, எனக்கு இவங்க பேசுறது சிரிப்பு சிரிப்பா வருது. உனக்கு சிரிப்பா வருதா இல்லையா? ஆ ரேஸ்மா, உண்மையை தாண்டி சொல்றேன், நான் பண்ணதெல்லாம் தப்பு தான், நான் ஒத்துக்கிறேன், இல்லைன்னு சொல்லல. இனிமே எப்படியெல்லாம் நடந்துக்கணுமோ அப்படியெல்லாம் நடந்துக்கிறேன் ரேஸ்மா. சின்ன மன்னிச்சிடுடி, நீ நேத்து சொன்னதுக்கு அப்புறம் தான் புரிஞ்சுது. ஐயோ பாட்டி, என்னால முடியல. உனக்கு சிரிப்பு வரலையா பாட்டி? எவ்வளவு பெரிய காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அமைதியா உட்காந்துக்கிட்டு இருக்கேன். ஆஹா ரேஸ்மா, எனக்கு யாருக்கிட்டயும் பேசுறதுக்கு விருப்பம் இல்லை. சும்மா கூப்பிட்டு வச்சு பேசிக்கிட்டு இருக்காதீங்க. ஏதோ வேற வழி இல்லாம தான் இங்க இருக்கேன். இப்ப நானும் போயிட்டேன்னா இந்த வீட்டுல யாருமே இருக்க மாட்டாங்க. நீங்க, அப்பா, அம்மா, பாட்டி, அவ்வளவுதான். ரோஷன் இருக்கிறதாண்டி பாட்டியும் கூட இருக்காங்க. நான் போனேன்னு வச்சுக்கோங்க, பின்னாடியே பாட்டியும் வந்துருவாங்க. அதுக்கப்புறம் அப்பாவும் நீங்களும் தான். நீங்க இங்க வீட்டுல தனியா தான் இருக்கணும். அப்பா ஆல்ரெடி தெரியும், கான்ட்ராக்ட் பிசினஸ்ன்னு சொல்லி வீட்லயே இருக்கிறது இல்ல. இவ்வளவு பெரிய வீட்டுல நீங்க மட்டும் தனியா தான் இருக்கணும். அந்த ஒரு காரணத்துக்காண்டி மட்டும்தான் அமைதியா இருக்கேன், சரிங்களா? இதே மாதிரி என்கிட்ட கூப்பிட்டு பேசுற வேலை வச்சுக்காதீங்க.
போதும், இதுக்கப்புறம் நீங்க யாரோ நாங்க யாரோன்னே இருந்துக்கிறோம். நல்ல வேலை முன்னாடியே தெரிஞ்சிச்சு உங்க குணம் என்னன்னு சொல்லி. இல்லைன்னா என்னையும் இப்படிதான் கைக்குள்ளேயே வச்சுக்கிட்டு ஏமாத்தணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க, அப்படிதானே? ம், நான் என்னடி கைக்குள்ளேயே வச்சு ஏமாத்தணும்னு நினைச்சேன்? என் பிள்ளைங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு தானே நினைச்சேன். ஆ, எதுமா உங்க பிள்ளைங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைச்சு நீங்க பண்ண விஷயம் சொல்லுமா? ஏன் விஷயத்த விடுமா. அது எல்லாருமே மேரேஜ்ன்ற பேர்ல என்ன கல்யாணம் பண்ணி வச்சிங்க. நானும் ஹாப்பியா தான் வாழ்ந்தேன், இல்லைன்னு சொல்லலை. சடனா அவனுக்கு என்னாச்சுன்னு தெரியல, அவன் பாட்டுன்னு என்னென்னமோ பண்ண ஆரம்பிச்சான். அது பாஸ்ட், முடிஞ்சிச்சு, விட்டுருங்க. ஆனா ரகு வாழ்க்கை நல்ல பொண்ணு தானம்மா, நல்ல குடும்பம். என்ன வசதி வாய்ப்பு இல்லதான், மற்றபடி அவங்க நல்ல குடும்பம் தானம்மா. அவங்க என்னைக்காச்சும் உன்னை சம்மந்தின்றதை தாண்டி வேற ஏதாச்சும் வார்த்தை சொல்லி பேசியிருப்பாங்களா? அனுவோட அம்மா இல்ல. அனு அத்தை அத்தைன்னு உங்க பின்னாடியே தான் உருகி சுத்திக்கிட்டு இருந்தான். உனக்கு தேவைன்னா அவளை யூஸ் பண்ணிப்ப, தேவையில்லைன்னா குப்பை தொட்டியில போட்டுருவேன், அப்படிதானே? ம், சென்னையும் அந்த மாதிரி தான் எங்கேயோ யூஸ் பண்ணிருவியோன்னு பயமா இருக்குமா. இப்ப தேவைன்றதுக்காண்டி என்னையும் வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா என்னையும் தூக்கி குப்பை தொட்டியில போட்டுருவ தானே? சொல்லுமா. ஏன்டி இப்படி வார்த்தையாலே கொல்ற என்ன? பாட்டி, வார்த்தையால நான் கொல்றேன் பாருங்க பாட்டி. எப்படி அதை யாரு சொல்றாங்கன்னு பாருங்களேன். ஹம், உங்களை விட வார்த்தையால விளையாட முடியுமா என்ன உங்ககிட்ட? அதுவும் நானு. என்னம்மா நீங்க காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, போங்கம்மா. அப்படி நான் பண்ணது தப்புன்னு தானே நான் சொல்றேன்லடி. மறுபடியும் மறுபடியும் அதையே சொன்னா என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்னா நீங்க இப்ப திருந்தலன்னு இந்த ஒரு டிராமா போட்டுக்கிட்டு இருக்கீங்களே, அதை நம்புறதுக்கு விருப்பம் இல்லைன்னு அர்த்தம். நீங்க நடிக்கிறீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். மறுபடியும் மறுபடியும் ஏமாறதுக்கு நாங்க ஒன்றும் சின்ன குழந்தை இல்லை, சரிங்களா? உங்க பொய்யான பாசத்துக்கு ரோஷன் வேணா உங்க பின்னாடியே சுத்தி சுத்தி வரலாம். ஏன்னா அவனுக்கு எதுவுமே தெரியாது, கள்ளம் கபடம் இல்லாம குழந்தைங்க மனசு. ஆனா நாங்க அப்படி இல்லை. உங்களை நாங்க நிறைய வாட்டி பார்த்துட்டோம். நீங்க என்னென்ன டிராமாலாம் சொல்லி என்னை ஏமாத்துவீங்கன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். நீங்க இப்ப என்ன புதுசா டிராமா போட்டுக்கிட்டு இருக்கீங்க? ஹம், நான் திருந்திட்டேன்னு சொல்லி, அதுதானம்மா? ரேஷ்மா அம்மா, உன்கிட்ட ஒன்னே ஒண்ணு கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு எனக்காண்டி அந்த ஒரே ஒரு விஷயத்த மட்டும் பண்ண முடியுமா? என்ன ரேஷ்மா இப்படி கேக்குற? நான் வாழ்றதே உனக்காண்டியும் தம்பிக்காண்டியும் தானே. மறுபடியும் மறுபடியும் காமெடி பண்ணாதம்மா ப்ளீஸ். இந்த டிராமாவெல்லாம் நிறுத்திக்கோ நீ ப்ளீஸ்மா. இதுக்கு மேல என்கிட்ட எதுவும் பேசாத. நான் ஒரே ஒரு விஷயத்த மட்டும் கேக்குறேன், அதை மட்டும் உன்னால பண்ண முடியுமா பண்ண முடியாதான்னு கேட்டுட்டு அதுக்கப்புறமா பேசு. என்ன என்னடி? ரகு இங்க அணுவை கூட்டிட்டு வரேன்னு சொல்லியிருக்கான். ஆதியோட மேரேஜ்காண்டி துணி எடுக்கிறதுக்கு போறோம். அப்படியே தீபாவளிக்கும் ஷாப்பிங் முடிச்சுட்டு வந்துடலாம் தான் உங்க எல்லாரையுமே சேர்த்து கூட்டிட்டு போறோமே தவிர மற்றபடி வேற எந்த காரணமும் இல்லை. அங்க போயிட்டு அனு கிட்ட சண்டை போடாதம்மா ப்ளீஸ். எங்களுக்காண்டி இந்த ஒரே ஒரு விஷயத்த மட்டும் இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் பொறுமையா இருங்க, சரிங்களா? ம், அங்க வந்து பிரச்சனை பண்ணி ஆதியும் மூட் ஆஃப் பண்ணிடாதீங்க.
ம் ரொம்ப தேங்க்ஸ்மா, இந்த ஒரு விஷயத்த மட்டும் பண்ணீங்கன்னா. பாட்டி நேரமாச்சு, நான் கீழே வெயிட் பண்றேன் சரிங்களா? இந்த ரோஷனை மட்டும் எப்படியாச்சும் கூட்டிட்டு வந்துருங்க ப்ளீஸ் பாட்டி. அடியே உனக்கு கொன்னு போட்டுரும் பாத்துக்கோ வர கோபத்துக்கு. ஆமா பெத்தவ உன்னாலேயே சமாளிக்க முடியல, என்ன ஏன்டி வயசான காலத்துல இப்படி கொல்லு கொல்லுன்னு கொல்றீங்க? அவன் பின்னாடி என்னால அலையவாடி முடியுது. அவன் அங்கனையும் எங்கனையும் பூந்து பூந்து ஓடுறான், ஒரு நிமிஷம் நிக்க மாட்டேங்கிறான். ஏன் இப்படி சண்டைக்குன்னு வரீங்க என்கிட்ட எல்லாருமா சேர்ந்து? ஐயோ பாட்டி, நீ சொன்னா கூட கொஞ்சமாச்சும் கேட்டுக்கிறான், நான் சொன்னா சுத்தமா கேட்க மாட்டேங்கிறான். ப்ளீஸ் பாட்டி. இங்க பாருடி, இதெல்லாம் சரிப்பட்டு வராது சொல்லிட்டேன். உன்கிட்ட தானே பேசிக்கிட்டு இருக்கேன். ரொம்ப நேரமா வண்டி ஒன்னு ஆறு அடிச்சுட்டே இருக்கு வீட்டு வாசல்ல நின்னு. என்னன்னு போய் பார்த்துட்டு வரேன். ஆஹ் நீங்க அவன் எங்கன்னு மட்டும் பாருங்க சரிங்களா? நான் வேணா போயிட்டு பாத்துட்டு வரவா? நீங்க அவனை பாருங்க பாட்டி, உன் மொவனை என்னால சமாளிக்க முடியலமா. ஐயோ கடவுளே, இவளுங்க விஷயத்துல இவளுங்க கரெக்டா தான் இருக்காளுங்க. சொல்ல சொல்ல கூட்டிட்டு போயிட்டா பாரு, இவளை என்னத்த சொல்லன்னா தெரிய மாட்டேங்குது. அத்தை தாட்சாயினி, உன் மொவ தெளிவா பேசிட்டு போயிட்டான். நீ போடுற புதிய நாடகத்துக்கு நாங்க பொறுப்பேத்துக்க முடியாது சரியா? ம் நீ என்ன பண்ணணும்னு நினைக்கிறியோ பண்ணு. நாங்க சும்மா வேடிக்கை வேணா பாக்குறோம் அந்த நாடகத்தை. முடிஞ்சதுக்கு அப்புறம் நாடகம்லாம் நல்லா இருக்கா இல்லையான்னு வேணா கமெண்ட் சொல்றோம். மத்தபடி எங்க கிட்ட அத்தை நொத்த சொத்தன்லாம் என் கிட்ட வந்துடாத. உன் மொவ கிட்ட பேசிக்கிறியோ, உன் மொவன் கிட்ட பேசிக்கிறியோ, இல்ல கட்டின புருஷன் கிட்ட பேசிக்கிறியோ. நானே வயசான காலத்துல மூணு வேளை சோறு போட்டா போதும்ட்டு அக்கடான்னு கிடக்கேன். என்கிட்ட எல்லாம் பஞ்சாயத்தை தூக்கிட்டு வராதீங்கம்மா. இதோ ஒரு குட்டி வாண்டை பெத்து வச்சிருக்காளே, அதை சமாளிக்கிறதுக்கே ஏன் திராணி போயிருது. நீ எல்லாம் என்கிட்ட எந்த பிரச்சனையும் தூக்கிட்டு வராதே. உன் மொவனாச்சு, உன் மருமவளாச்சு, உன் மகளாச்சு, எதையாச்சும் சமாளிச்சுக்கோ, என்கிட்ட வந்துடாதே. சின்னத்த வீட்டுக்கு பெரியவங்க நீங்களே இப்படி பேசினா எப்படி? இங்க பாரு, உன் மொவ கக்கபுக்கா கக்கபுக்கான்னு சிரிச்சுட்டு போயிட்டான். என்னால சிரிக்க முடியல. சரி மருமவ ஏதோ மூஞ்சி எப்படி சோகமா வச்சுக்கிட்டு கிடக்கேன்னு என்ன சொன்னா வீட்டுக்கு பெரியவளா? இப்பதான் தெரியுதோ வீட்டுக்கு பெரியவன் சொல்லி. உம் சரி சரி, வேற ஆனா உனா எதனா பிரச்சனைனா தூக்கிட்டு தூக்கிட்டு ஓட தெரிஞ்ச உனக்கு. அப்ப வீட்டுக்கு ஒரு பெரியவங்க இருக்காங்க, அவங்க கிட்ட கேட்போம். எனக்கு இந்த பிரச்சனை, இந்த பிரச்சனையை சொன்னா யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க, என்ன பண்ணணும்? இல்ல என் மேலதான் தப்பா இல்ல அவங்க மேலதான் தப்பான்ட்டு ஒரு நாளாச்சும் அத்தை இந்த மாதிரி என்கிட்ட கூப்பிட்டு பேசிருக்கியா சொல்லி? ம் இல்ல. அப்புறம் என்ன? இங்க பாரு தாட்சாயினி, சும்மா பேசிக்கிட்டே இருக்க முடியாது. ரகு வேற ஃபோன் பண்ணியிருக்கேன் வரான்னு சொல்லி. ஆஹ் எனக்கு வேலை கிடக்கு, அந்த பையபுள்ளைய வர கலப்பணும். உன் நீயாச்சு உன் மவனாச்சு உன் குடும்பமாச்சு, என்ன இழுக்காதீங்க. ஆமா நீங்க அவனை பாருங்க பாட்டி. ரேஸ்மா, ம் என்ன என்ன ரகசியமா பேசிக்கிட்டு இருக்க? அதுவும் வீட்டுக்குள்ள. சின்ன பாட்டி சில்ல எல்லார் விஷயத்துலயும் தெளிவா தான் பேசுற. இப்போ உன் அம்மா பேசும்போது மட்டும் ஏன் எடுத்த கவுத்தானே எதையோ பேசிட்டு வந்துட்ட? நிதானமா யோசிச்சு பேசுற பிள்ளை தானே நீ. யார் ரேஸ்மா இப்படி இப்படி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமே பேசிட்டு வந்துட்டா? ஆ அவளுக்கு நீ கொஞ்சம் எடுத்து சொல்லியிருந்தா அவ திருந்திருப்பாளோன்னு எனக்கு தோணுது. நீ என்ன நினைக்கிறா? இல்லங்கிறியோ? ஆ உன் அம்மாக்காரி மனசு உடஞ்சு போய் தான் உட்காந்துக்கிட்டு கிடக்கா, என்னத்த என்னத்தையும் யோசிச்சுக்கிட்டு. இந்த மாதிரி நேரத்துல தான் நம்ம நாலு புத்தி எடுத்து சொன்னோன்னா உரைக்கும். நீ என்ன நினைக்கா? நீ பாட்டுக்கு அமைதியா வந்து இங்க நின்னுக்கிட்டு கிடக்குறா. இங்க பாருங்க பாட்டி, எனக்கும் தெரியுது அம்மா திருந்துற மாதிரி திருந்தி அதுக்கப்புறம் மறுபடியும் சண்டை தான் போட போறாங்க. அதுக்கு நம்ம சொல்றது புரியவும் போறதில்ல, கேட்கவும் போறதில்ல. எத்தனை வாட்டி தான் சொல்றது சொல்லுங்க? ம் இப்போ உன்னை கொளுத்தி போட்டிருக்கேன், பார்ப்போம் வெடிக்குதா இல்லை புஸ்வான மாதிரி புஸ்ஸுன்னு போயிருதான்னு சொல்லி. சரியா? ஃபேட் பண்ணி தான் பாட்டி எல்லாத்தையுமே பார்க்கணும். ஆமாம், எல்லார் விஷயத்துலையும் தெளிவாக முடிவெடுக்கிற நீ உன் விஷயத்துல மட்டும் ஏன் கோட்டை விட்டு நின்றுக்கிட்டு கிடக்கா? நான் என்ன கோட்டை விட்டேன்? உன் கல்யாண விஷயம்தான் நேரம் வேணும் நேரம் வேணும்னு கேட்டேன். இதுவே ரெண்டு மாசம் ஓடிட்டு இன்னும் எவ்வளவுதான் நேரம் வேணும்? அந்த பையனை பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு எதனா சொன்னாதானே தெரியும் எங்களுக்கு. அதெல்லாம் சொல்லுவேன், கொஞ்ச நாள் ஆகும், அவ்வளோதான். உனக்கு நான் கண்டிப்பா சொல்லுவேன். நீ அந்த டாபிக்லாம் பேசாத, அமைதியா இரு. இப்ப பேச வந்தது வேற டாபிக். வேற என்னபடி? வேற என்ன, நம்ம சொந்தங்கள் கிட்ட தான் பேசுறதுக்காண்டி வந்திருக்கேன். சாரி சொந்தங்களே, நிறைய பேர் எனக்கு தீபாவளி விஷ் பண்ணியிருந்தீங்க. என்னால் ரிப்ளை பண்ண முடியல. இங்கே மழை தொடர்ந்து மழை வந்துக்கிட்டே இருக்குது. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நெட்ஒர்க் ஃபுல்லாகவே வந்து கட் ஆகிட்டு சிக்னல் எதுவுமே இல்லை, எதுவுமே பண்ண முடியல. இந்த வீடியோவுமே வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு எத்தனை மணிக்கு வரும்னு தெரியல. நான் பத்து மணிக்கு எடிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது எத்தனை மணிக்கு முடியும்னு எனக்கு தெரியல. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் உங்கள் எல்லா யாருக்குமே ரிப்ளை பண்ண முடியல. எனக்கு விஷ் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஹாப்பி தீபாவளி. மன்னிச்சிடுங்க, முடிஞ்சிட்டு அதுக்கப்புறமா தான் சொல்கிறேன். ஃபுல்லாகவே நெட்ஒர்க் எல்லாமே கட் ஆகிட்டு ஸோ வந்து ரிப்ளை பண்ண முடியல, ஃபோனே யூஸ் பண்ண முடியல, அந்த மாதிரி இருக்குது. பட் ஆனால் கரண்ட்லாம் இருக்குது, நெட்ஒர்க் எல்லாமே ஆஃப் ஆகிட்டு என்னன்னு தெரியல. அந்த ரீசனுக்காண்டி தான் நேற்றும் வீடியோ அப்லோட் பண்ண முடியல, ஒரு போஸ்ட் கூட போட முடியாத சுச்சுவேஷனில் இருந்தேன். எல்லாரும் மன்னிச்சிருங்க சொந்தாங்களே, சாரி. நானும் ஒரு ஒரு வீடியோவில் கரெக்டாக வீடியோ போட்டுறணும் வீடியோ போட்டுறணும் தான் நினைக்கிறேன். பட் ஆனால் முடிய மாட்டேங்குது. ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் வந்துக்கிட்டு தான் இருக்குது. இனிமையாச்சும் பார்ப்போம் என்னன்னு சொல்லிட்டு. மழை வர இன்னும் நிற்கிற மாதிரி தெரியல, நெட்ஒர்க்கும் இன்னும் சரியாகலை. அப்படி இப்படின்னு அடுத்தவங்க கிட்ட ஒய்ஃபைலாம் கடன் வாங்கி அதை இதை பண்ணி வீடியோ எடிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது எத்தனை மணிக்கு சேவ் ஆகி வரும்னு எனக்கு தெரியல. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, லேட்டாக தான் அப்லோட் ஆகும் இனிமேல் வீடியோஸு. இந்த மழை ஓரளவுக்கு ஸ்டாப் ஆகிட்டுனா நெட்ஒர்க் வந்துடும் தான் நினைக்கிறேன் சொந்தங்களே. என்னன்னு அடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.